ராசிபுரம் டவுன்லேருந்து சரியாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் வெற்றிவா ஸ்கூல் பக்கத்தில் ரயில் நிலையம் மிக அருகில் ஒரு ப்ரீமியமான gated community premium villa flat தான் இன்றைக்கி நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் அப்டேட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் மிஸ் ஆகாமல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். வாங்க டீட்டெயில் எல்லாமே ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ராசிபுரம் நகராட்சி எல்லையிலிருந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரயில் நிலையம் மிக அருகில் ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கும் சரி, ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குகிறேன் அப்படின்னாலும் ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இது. மொத்தமே ஒரு நாற்பத்தஞ்சு வீட்டு மனையில் கொண்ட ஒரு லிமிட்டடான GATED COMMUNITY PROJECT இது. இந்த GATED COMMUNITY ப்ராஜெக்டில் அடிப்படை வசதின்னு பார்க்கும்போது மெயின் ரோடு முப்பத்தி மூணு அடி அகலமான தார் ரோடும், கட் ரோடு எல்லாமே முப்பது அடி அகலமான தார் ரோடும் கொடுத்துருக்கோம். ரோட்டுக்கு ரெண்டு பக்கமே காங்கிரீட்டாலான ட்ரைனேஜ் வசதியும் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இபிலேயே உங்களுக்கு ஸ்ட்ரீட் லைட், இபி லைன் எல்லாமே உள்ளடக்கிய ஒரு சூப்பரான GATED COMMUNITY PROJECT. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவலாக வாட்டர் டேப் கனெக்ஷனும் ஒவ்வொரு மனைக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கோம். ஒரே காம்பவுண்ட்குள்ளே அமையப்பெற்ற சேஃப் அண்ட் செக்யூரான GATED COMMUNITY PROJECT. தற்சமயம் இந்த GATED COMMUNITY ப்ராஜெக்டில் மூணு வீடுகள் கஸ்டமர்ஸ் வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி ஃப்ளாட் வாங்கினவங்க சொந்தமாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அது நீங்கள் இப்போ லைவாக பார்த்துட்ருக்கீங்க. மூணு வீடு சொந்தமாக கிட்டத்தட்ட ஒன் க்ரோ பக்கமாக ரெண்டு பங்களா கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு வீடு வந்து ஃபினிஷிங் ஆயிருச்சு. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ப்ராப்பர்ட்டி DTCP and RERA அங்கீகாரம் பெற்ற ஒரு gated community project. Land purchase பண்ணுறக்கே எழுபது பர்சன்டேஜ் வங்கி கடனும் உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பெற்றுக்கொள்ளலாம். ராசிபுரத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி நிறுவனங்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நல்ல ஒரு அதை சார்ந்த ஒரு பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. மனைகள் வந்து மினிமம் ஆயிரம் சதுரடியிலேருந்து மேக்ஸிமம் ரெண்டாயிரம் சதுரடி வரைக்கும் மனைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. மனைகள் வந்து மிக குறைவான அளவில் இருக்கிறதுனால சீக்கிரம் விசிட் பண்ணி உங்களுக்குண்டான மனையை தேர்வு செஞ்சுக்கோங்க. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.